டீச்சர், எங்க அம்மா சொன்னாங்க டியூஷன்ல ஒழுங்கா படிக்கலனா அடி விழுகும்னு. நீங்க அடிப்பீங்களா?
ஒழுங்கா படிச்சா அடிக்க மாட்டேன், ஒழுங்கா படிக்கலன்னா அடிப்பேன்.
அப்படின்னா நீங்க அடிப்பீங்களா?
குச்சி எடுத்துட்டு வரணுமா? படிக்கிறியா இல்ல குச்சி எடுத்துட்டு வரணுமா?
டீச்சர் டீச்சர், இவன் இருக்கான்ல, இவன் ஸ்கூல்ல வந்தான்னு வச்சுக்கோங்களே ஒழுங்காவே படிக்க மாட்டான். டேய் இருடா, உன்னை டியூஷனை கட்ட சொல்லிடுவேன்னு சொன்னா டியூஷன் அக்காவுக்கு என்ன கொம்பா இருக்கு, இரு உன்னை முட்டி தூக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லுவான். உங்ககிட்ட வந்து நடிக்கிறேன்.
அந்த அளவுக்கு பேசுறீங்களா?
இல்ல டீச்சர், இவன் பொய் சொல்றான். குத்தி போடுவான் பாத்துக்க, பொய் சொல்லாத.
டேய் டேய், உங்களை எல்லாம் கடந்து தாண்டா நாங்க வந்திருக்கோம். ஒழுங்கா படிங்கடா. பின்னாடி ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அடிச்சிட்டு இருக்கோம்க்கா.
சரி சரி, படிச்சுட்டு என்கிட்ட ஒப்பிச்சுட்டு ஒரு தடவை டெஸ்ட் எழுதிட்டு தான் இங்க இருந்து கிளம்பணும்.
ம் சரிங்கக்கா.
வந்து உன் நோட் எங்க?
டீச்சர், இது என்னுடையது.
குமாரி, அப்ப உன்னோடது எங்க?
இன்னும் வாங்கல நானு.
இது ரெண்டு பேரும் ஒரே இதை வச்சு படிச்சீங்கன்னா ஒருத்தர் தான் படிப்பீங்க, ஒருத்தர் படிக்க முடியாது. அதனால சீக்கிரமா அதை வாங்கி நீக்கிற நீ எழுதுற வழியை பாரு, சரியா?
ஆ சரிங்க. டீச்சர், உங்க பிள்ளைக்கு கல்யாணமா?
டேய், நீ ஒத்த வாங்க போற, ஒழுங்கா வாய் மூட்டு படி.
என்ன டீச்சர் கேட்டா கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஷபா, இப்போ என்னடா உனக்கு பிரச்சனை? முளைச்சு மூணு இலை விடல, வாய் பர் வாய் ஊரளவுக்கு அடிக்கிற.
சொல்லுங்க டீச்சர். ஆமா டீச்சர், எங்க அம்மாவும் சொன்னாங்க டியூஷன் அக்கா புள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு. அப்படித்தானே?
இந்த காலத்து பிள்ளைங்க என்ன விவரமா பேசுதுங்க. அந்த காலத்துல நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க டீச்சருங்களை பார்த்தாலே பயந்துருவோம். அங்க வராங்கனாலே இங்கேயே தலை தெரிச்சு ஓடிடுவோம், ஐயோ டீச்சரு டீச்சருன்னு. ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க என்ன விவரமா பேசுறீங்க? ஏன்டா கேக்குறேன்?
இல்ல, உங்க பிள்ளைக்கு கல்யாணம்னா நீங்க லீவ் விடுவீங்க தானே?
அதானே பார்த்தேன், என்னடா நண்டு சிண்டுங்க கேக்குதோ, என்னவா இருக்குன்னு யோசிச்சா என் வீட்டுல கல்யாணம்னா லீவை போட்டு நல்லா சுத்தலான்னு பாக்குறியோ?
அப்பனா எங்க அம்மா வீட்ல இருக்க சொல்லும், இல்லைன்னா டியூஷன் போ டியூஷன் போட்டு ஞாயிற்றுக்கிழமை கூட துரத்துவாங்க.
ம், நல்லா இருக்குடாப்பா. நானும் தண்டை ரெண்டு பிள்ளைங்களை பெத்து இந்த மாதிரியெல்லாம் போய் பேசுனதே கிடையாது. அவங்க அப்பாவை பார்த்தாலே நடுங்கிருங்க. ஆனா நீங்க எம்பிட்டு தைரியமா பேசுறீங்க பாரு.
அம்மா,
என்னப்பா கதிரு, வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
வேலையெல்லாம் முடிஞ்சுது, இங்க வாங்க கொஞ்சம்.
டேய் பசங்களா, வாயை மூடிட்டு படிக்கணும் சரியா? ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்க இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன், இங்கே இருக்க வச்சிருவேன். என்னையா கதிரு?
ஏம்மா ஆம்லேட்டுக்கு உப்பு போடணுமா போடக்கூடாதா? அதானே பார்த்தேன். அவங்க பையன் வந்துட்டா போதும், எல்லாத்தையும் விட்டுவிட்டு போய் நின்றுமே.
அப்பா எங்கம்மா?
அப்பாவா? அவர் என்னப்பா வீட்டில் இருக்காரு.
அம்மா, அப்பா எங்கம்மா?
வேலை முடிஞ்சிருச்சுடா, வீட்டில் தான் இருப்பாரு.
பொய் சொல்லாதீங்கம்மா, அப்பா எங்க போயிருக்காரு? எங்க இருக்காரு முதல்ல?
வெளியே போயிருக்காருடா.
வெளியனா எங்க?
ஏண்டா அவர் போகிறதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டா போக போறாரு? எங்கிட்டாவது போயிட்டு வருவார். அவர் அதுவும் இல்லாமல் சார் வேற, நாலு பேரை பார்ப்பாரு பேசுவார்.
அம்மாவும் பையனும் சேர்ந்துட்டா போதுமே, மணி கணக்கா பேசுவாங்க. இதுல டியூஷனை வேற எடுக்கிறாங்க, என்னத்த சொல்லப்போ.
மா, அப்பா எங்க வேலை செய்யறாரு இப்ப?
காலேஜில் தான்டா.
மா, காலேஜில் வேலை செய்யறவருக்கு அங்க பொட்டி கடையில என்னம்மா வேலை?
டேய் காலேஜில் தான்டா வேலை செய்கிறாரு.
ஆ, சும்மா போய் சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா. அவ்வளோ மன வேதனையில வந்திருக்கேன். அப்பா எதுக்குமா அங்க போய் வேலை செஞ்சுட்டு இருக்காரு?
என்னடா பண்ணுறது, அப்பா காலேஜில் வேலை முடித்த உடனேயுமே அங்கே கணக்கு வழக்கு பார்க்கணுன்னு சொன்னாங்களாம். அதுவும் பெரிய மல்லிகை கடை தானே, அதுவும் இல்லாமல் நிறைய பிரான்ச் வேற இருக்குதுல்ல, அதான் அதெல்லாம் முடிச்சு கொடுங்கன்னு சொன்னாராம். அதான் உங்கள் அப்பா போயிருக்காரு.
எதுக்குமா அப்பாவுக்கு இந்த கஷ்டம்? ஆ, இந்த வயசான காலத்துல அங்கேயும் வேலை பார்த்து அங்கேயும் போய் வேலை பார்க்கறது சிரமம் இல்லைம்மா.
என்னடா பண்ணுறது, தங்கச்சிக்கு கல்யாணத்தை வச்சாச்சு. அதுவும் இல்லாமல் அவங்க பெரிய பையனுக்கு வசதியான குடும்பத்து பொண்ணாமா. அவங்க வீட்டில் எப்படியும் நகை நட்டுன்னு நிறைய போடுவாங்க. நமக்கு அந்த அளவுக்கு வசதியும் இல்லை. இருக்கிற வீட்டை வச்சு நம்ம எதுவும் பண்ணவும் முடியலை. அதான் உன் தங்கச்சிக்கு ஏதாவது முடிஞ்சதை பண்ணணும். அதுவும் இல்லாமல் மாதம் மாதம் டியூக்கே ஒரு அமௌண்ட் வந்துடுது. அதான்டா நான் ஏதாவது பண்ணுறேன்ட்டு கிளம்பிட்டாரு.
கஷ்டமா இருக்குமா எனக்கு. கையாலாகாத புள்ளையா இருக்கேன்னு அவ்வளோ வேதனையா இருக்கு. இந்த வயசான காலத்துல போய் அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாருமா. நான் அவசரப்பட்டிருக்க கூடாதுமா. ஏன் ஒரு அவசரம் அப்பாவை இப்படி கஷ்டப்படுத்தும்னு நினைச்சு கூட பார்க்கலம்மா.
சரி விடுடா, அதனால என்ன, எது எது நடக்கணுமோ அதை எது நடக்க தானே செய்யும்.
மனசு ரொம்ப வேதனையா இருக்குமா அப்பாவை அங்க பார்த்தது. எப்படியாப்பட்ட மனுஷன், அவரை பார்த்தா எப்படி இருக்கும். அவர் போய் அங்க உட்காந்துருக்குது நினைச்சா அவ்வளவு கஷ்டமா இருக்குமா. எல்லாம் என்னாலதாம்மா. என்னை அப்பா பெத்திருக்கவே கூடாதுமா.
அம்மா அப்பா சொன்னது அப்பா வெளியே போயிருக்காரு மீட்டிங்னு சொன்னாங்க. பார்த்தா அங்க வேலை செய்ய போயிருக்காரா? எல்லாம் என்னால தானா? அப்பா என் மேல பாசமாவே இல்லை அப்பா அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா என் ஒருத்திக்காக ராத்திரியும் பகலும் வேலை செய்ய போயிருக்காரு. அப்பாவோட மனசை இத்தனை நாளும் புரிஞ்சுக்காமையே இருந்திருக்கேன்ல நானு.
அம்மா, இப்ப எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லுங்கம்மா. நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேம்மா. அப்பா அங்கெல்லாம் போவேணும்னு சொல்லுங்கம்மா. கஷ்டமா இருக்குமா.
டேய் உன் வாழ்க்கையை நீ பாரு, நாங்கள் பார்த்துக்குறோம் சரியா? நீங்கள்லாம் பண்ணுவீங்க உதவி செய்வீங்கன்னு சொல்லியே நாங்கள் பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டோம். நாங்கள் எங்களால் முடியும் எங்களால் வளர்க்க முடியும்னு நம்பி தானே நாங்கள் பிள்ளைங்களை உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பெற்றுக்கிட்டோம். நாங்கள் பார்த்துக்குறோம், பார்க்க முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. வீட்டு செலவுக்கு நான் தான், பிள்ளைங்க இப்போ வர ஆரம்பிச்சிருச்சுங்க, இதை வச்சு நான் ஓட்டிக்குவேன். அதெல்லாம் பார்த்துக்கோண்டா, நீ கம்முன்னு போடா.
இப்ப மாப்பிள்ளை வீட்டுல எவ்வளவுமா நகை கேக்குறாங்க?
அவங்களாம் கட்டின சேலையோடு அனுப்புனா போதுன்றாங்கடா. ஆனால் உங்கள் அப்பா தான் போகிற இடத்துல இப்படி தான் சொல்லுவாங்க, பின்னாடி பிள்ளைய போட்டு படுத்தி எடுப்பாங்க. இந்தா இப்பயே டிவியில் எத்தனை கொடுமையை பார்க்குறோம். பணக்கார குடும்பம்னு பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து வரதட்சணை வரதட்சணைன்னு எல்லாரும் கேட்குறாங்க. அந்த மாதிரி நம்ம பிள்ளைக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் ஏதோ பண்ணுறேன்ட்டு போயிருக்காரு.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றேபோகும் தந்தை அன்பின் முன்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
மனசு ரொம்ப வலிக்குதுமா, அப்பாவை இப்படி பார்க்க முடியலம்மா. நான் ஏதாவது ஒண்ணு பண்றேம்மா.
தாலாட்டு பாடும் தாயின் அன்பு தந்தை அன்பின் பின்னே.
மனுஷனாடா இவனுங்களாம், வேலை மாடு மாதிரி வாங்குறாங்க. கொடுக்குற தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு காலையில போனதுல இருந்து சாயங்காலம் வீடு திரும்புற வரைக்கும் என்ன வருத்து வராங்க.
யோ வந்துட்டியா ஐயா? வா வா, உனக்காக தான் இன்ன வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னாடி எப்பயும் நான் வந்தானா மூஞ்ச முறுக்கிக்கிட்டு திரிவ, இன்னைக்கு என்னமோ சிரிச்ச முகத்தோட திரியிற, முகத்துல எல்லாம் ரோஸ் பவுடர் மினுக்கு மின்னு மினுக்குதே. என்ன எங்க கிளம்பிட்ட?
எங்கேயும் கிளம்பல, சும்மா தான் வீட்டில் இருக்கேன்.
அப்புறம் என்னத்துக்கு ரோஸ் பவுடரு?
ம் எல்லாம் உனக்காகத்தான்.
எனக்காகவா? எனக்காக சோறே போட மாட்டேன், ரோஸ் பவுடர் எல்லாம் போட்டிருக்கியே. என்னாடி என்ன சங்கதி சொல்லு.
யோ யோ
யாரு குத்தி போடுவேன், இங்க தானே நிக்கிறேன், சொல்லு. இப்ப எதுக்கு சட்டையை கழட்டுற?
யோ, இந்த சட்டையெல்லாம் ரொம்ப பழசா போச்சியா.
என்ன பண்றது, கஷ்டப்படுற ஆம்பளை நாங்க சட்டையெல்லாமா பாத்துக்கிட்டு இருக்கோம். வேர்வை சிந்தி சம்பாதிக்கிறோம், அது எங்க சட்டையில தெரியுது. நீங்க கஷ்டப்படுறது பீரோவை திறந்தா உங்க சேலையில தெரியுது, அவ்வளவுதான்.
நக்கல் தானே ஆகாதுன்றது.
இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை?
ஐயோ, கடை வீதிக்கு இன்னைக்கு போயிட்டு வந்தேன் தெரியுமா?
ம் ம் ம்
அங்க
சொல்லு.
மூணு சேலை எடுத்தோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தானா ஐயா?
அதுக்கு என்னப்ப?
ஆடி மாதம் பிறந்துருச்சு, ஆஃபர் வேற போட்டுட்டாங்கய்யா. அடுத்த வாரம் வேற ஆடி பதினெட்டு, எல்லாரும் புது புது துணி போட்டுக்கிட்டு வருவாங்க. நான் மட்டும் இந்த பழைய சேலையவே போட்டுக்கிட்டு சுற்றுவேன்.
அடுத்து
அதுவும் இல்லாமல் பையனும் யூனிஃபார்ம் எல்லாம் இதாகி போச்சு, யூனிஃபார்ம் வேற வாங்கணும்னா அதான் ஆடி மாதம் ஆஃபர் போட்டிருக்காங்க, போய் வாங்கிட்டு வந்துருவோமா?
கையறி கையறி முதல்ல.
என்னையா பொசுக்குன்னு இப்படி பேசுற?
ஏண்டி குடிக்கும் போது கூட பத்தஞ்சு கையில நின்னுச்சுடி. என்னைக்கு இந்த குடியை விட்டோனோ அன்னையில இருந்து பத்து ரூபா கையில புழங்க மாட்டேங்குது. எங்கிட்டு போகுதுன்னே தெரியல. சம்பாரிச்சிட்டு வர்றது மட்டும்தான் தெரியுது. இங்கிட்டு திரும்ப எங்கிட்டு பக்கத்துக்குள்ள காசை காணோம். நானே அந்த வயிற்றுச்சல்ல இருக்கேன். இதுல வேற துணி வேணும் துணி. நானே ஓட்ட சட்டியை போட்டுக்கிட்டு காலம் முழுக்க ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சேலை வேணுமாம்ல சேலை, பீரோ திறந்தா அந்த சேலை முதல்ல மேல உழுகுது. அதையே கட்டி அனுபவிக்க முடியலையா? இதுல வேற சேலை வேணுமா சேலை குத்தி போடுவேன் பாத்துக்க.
யோ என்னையா ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்கய்யா.
ஏறி ஆடி அப்புறம் கீடி அப்புறம் சொல்லிக்கிட்டு இருந்தா எட்டிக்கிட்டு மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. இருக்கிற சேலையை ஒவ்வொன்றா கட்டி அனுபவி. அதை விட்டுட்டு சேலை எடுக்கலாம் சேலை. அவன் அவன் ஜட்டி எடுக்கிறது கூட காசு இல்லாம குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இதுல பார்த்தா சேலை வேணுமாம்ல சேலை. இருக்கிற சேலையெல்லாம் எடுத்து போகி கொளுத்துற மாதிரி கொளுத்தி போடுவேன். அதுக்கப்புறம் உனக்கு ஒவ்வொரு சேலையை வாங்கி தரேன்.
ஆத்தி முட்டா பீஸா இருந்தான் குடிக்கும்போது, என்னைக்கு இந்த குடியை விட்டானோ அன்னைக்கே முரட்டு பீஸா மாறிட்டானே. முதல்ல எல்லாம் ஏமாளி கோமாளியா இருப்பான். இவனை நம்பி ஏமாத்தி காசு ஆட்டையை போடுவேன். இப்ப பத்து ரூபா கூட ஆட்டையை போட முடியல, எம்பிட்டு கணக்கா இருக்கான். நானே என் தலையில மண்ணவரி போட்டுக்கிட்டேன் போல இருக்கே.
ஆ சொல்லு காவியா, அதிசயமா இருக்கு. நானா ஃபோன் பண்ணாலே பிஸியா இருக்கேன்னுவ. என்ன இன்னைக்கு மேடம் ஃப்ரீயோ?
இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
என்ன சொல்லு.
ஏங்க, என்னை தப்பாக எடுத்துக்காதீங்கங்க.
சொல்லு.
உண்மையை சொல்லணும்னா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனால்
ஆனா
எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாங்க.
What you mean?
அது அது வந்து
ஏன் காவியா, யாராவது ஏதாவது சொன்னாங்களா? எதுவும் பிரச்சனையா? என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்த, எழுதப்பட இப்படி சொன்னா எப்படி? எங்க வீட்டுல அதுக்காக ஏற்பாடெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பிடிக்கலன்னா முன்னாடியே சொல்லலாம்ல. பிடிச்சிருச்சுன்னு சொல்லி ஆசையை கட்டி இப்படி ஏமாத்தினா எப்படி? இந்த உலகத்துல எல்லாரும் என்னை கருப்பு குண்டு அசிங்கமானவன் அப்படி இப்படின்னு அவமானப்படுத்தும் போது கூட தெரியல. ஆனா என் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்று சொன்னதுக்கு அப்புறம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி இப்படி நீ என்ன? சரி ஓகே, உனக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ண முடியும்? நான் ஒரு ராசி இல்லாதவன், என்னைக்குமே எனக்கு இது தானே நடக்கும். ஓகே, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. ஆனா ஒண்ணு, ஏன் பிடிக்கல, ஏன் இந்த கல்யாணம் வேணான்னு சொல்ற, அதுக்கான ரீசனை மட்டும் சொல்லு.
ஏங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் வேற எந்த ரீசனும் இல்லைங்க. என் அப்பா தான்.
உங்க அப்பாவா? ஏன் அவருக்கு என்ன பிடிக்கலையாமா? என் குடும்பத்தை பிடிக்கலையா?
இல்லைங்க, உங்கள் குடும்பத்தில் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாரு. காசு இல்லை எங்ககிட்ட நகை நட்டு போடுறதுக்கு.
ஏய், எங்க வீட்டுல தான் வரதட்சணையும் வேணாம் ஒன்றும் வேணாம், நாங்க கொடுக்குற கட்டின சேலையை நீ கட்டிட்டு வந்தாலே போதுமேன்னு தானே சொன்னாங்க. வேற என்ன உங்ககிட்ட கேட்டாங்க?
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் என் அப்பா என் பிள்ளைய சும்மா கட்டி கொடுக்கக்கூடாது, அவளுக்கு ஏதாவது தன்னால் முடிஞ்சதை போட்டு கொடுக்கணும், பின்னாடி எதுவுமே போடாமல் தானே வந்தேன்னு ஒரு பேச்சு வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. காலையில் காலேஜ்லேயும் மதியானம் மளிகை கடையிலையும் நைட்டு ஒரு கடையிலன்னு கணக்கு எழுதி ரொம்ப கஷ்டப்படுறாரு. என்னால் அவருக்கு எந்த கஷ்டமும் வேண்டாங்க. அதனால தான் நான் இந்த கல்யாணம் வேணான்றேன்.
ஹே லூசு, இதுதான் பிரச்சனையா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். நான் உனக்கு எழுதி வேணா தரட்டுமா, இல்ல சத்தியம் வேணா பண்ணட்டுமா? என்கிட்ட எதுவுமே நான் உன்கிட்ட எதிர்பார்க்கல. என் வீட்லயும் எதுவும் உன்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க.
இல்லைங்க, என் அப்பா கஷ்டப்படுறாருங்க.
சரி ஓகே, இப்போ என்னைய தான் வந்துட்டு கல்யாணம் பண்றதுனால கஷ்டப்படுறாருன்ற, வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். அப்பயும் நகை நட்டு போட்டு தானே ஆகணும்.
ஆமாம்.
அப்ப மட்டும் எங்க இருந்து போடுவாரு? அப்பயும் இப்படி கஷ்டப்பட்டு தானே போடுவாரு. லூசு மாதிரி பேசாத, நீ படிச்சிருக்க, புரியுதா? உனக்கு தேவையானது செய்யறதுக்கு நான் இருக்கேன், நான் சம்பாதிக்கிறேன். நான் ஒன்றும் நீ கொண்டு வரதை வச்சுதான் வாழணுன்ற அவசியம் இல்லை, புரிஞ்சுக்கோ. உங்க அப்பாவை எந்த கஷ்டமும் படுத்தாம அவருக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்றேன், ஓகேவா?
இல்லைங்க.
இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? நகை போட்டு கட்டியானம் கல்யாணம் பண்ணணும், அவ்வளோதானே? உனக்கு எவ்வளோ நகை வேணும்னு சொல்லு, மொத்தமாக நான் போட்டு உன்னை கட்டிக்கிட்டு வரேன். இவ்வளோ பெரிய தங்க தேவதையவே எனக்காக கொடுக்குறாரு என் மாமனார். என் மாமனாருக்காக இதை கூட செய்ய மாட்டேனா? ம் என் பொண்டாட்டி நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படக்கூடாது, யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, அவ்வளோதானே? என்னையவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன், இதுக்கு மேலே என்ன? எவ்வளோ பவுன் வேணும்னு சொல்லு, மொத்தத்தையும் இறக்கி உன்னை நான் கூட்டிட்டு வரேன். உன் மேல ஆசைப்பட்டு உள்ள கொள்ள விருப்பப்பட்டு வாங்கி தரேன் கூறப்பட்டு கட்டிக்கிறியா? என்ன உங்க அம்மாட்ட பேசிட்டியா?
ஏங்க பேசிட்டேன்.
என்ன சொன்னாங்க? நாளைக்கு கிளம்பி போயிடலாம் தானே?
ஐயோ நான் என்னத்தன்னு சொல்ல. ஆ போயிடலாங்க.
இங்க இருக்கிறதுனால தானே நம்மள இப்படி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வெளியே போய் நம்ம நல்லா வாழ்ந்து காட்டுவோம். அப்ப இருக்குது இந்த ஆளுக்கு, இந்த கிழட்டு பயலுக்கு எவ்வளவு திமிரு. அவன் பிள்ளைக்குனா போய் ஆயிரம் செய்யறான், ஆனா பெத்த பையனுக்கு ஒரு பத்து ரூபாய் செய்யறதுக்கு அவன் போட்டு கணக்கு பாக்குறான். சாகும்போது கொல்லி வைக்கிறதுக்கு நான் தானே வரணும். அன்னைக்கு அலக்கழிக்கிறேன் பாரு அவனை.
ஏங்க ஏங்க அப்படி பேசுறீங்க? அவர் பாவம் தானேங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு தானே சொல்றாரு.
பெத்த பையனோட இயலாமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆள் அவ்வளோ பேசுறான். இவன் என்னமோ இந்த வயசுல சொந்த வீடு கட்டிட்டான்னு இந்த ஆட்டம் ஆடுறான். இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் ஒரு காலத்துல இப்படி வாரேன்னு பாரு. அப்புறம் உன் அம்மா கிட்ட சொல்லிட்டு தானே மறுபடியும் மறுபடியும் கேட்கறேன்.
பேசிட்டேங்க, அம்மா வர சொல்லிட்டாங்க. ஆனால்
என்ன ஆனா?
இல்லைங்க, அம்மா வீட்டுக்கு போனால் அத்தை ஏதாவது சொல்லுவாங்கன்னு தான் கொஞ்சம் பயப்படுறாங்க.
யாரு என் வீட்டில் தான் ஒதுக்கிட்டாங்க, நம்ம அதனால தான் அங்கே போகிறோம். அங்கேயே ஒதுக்கினாங்கன்னா உன் குடும்பமும் வேணாம் என் குடும்பம் வேணாம் எல்லாத்தையும் தலை முழுகிட்டு எங்கிட்டாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுவோம் சொல்லிட்டேன்.
இப்படி இருந்தால் அந்த மனுஷன் நான் என்னத்தை சொல்கிறது? என் அம்மாவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இவரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. பேசாட்டுக்கு மாமா இப்படி ஒரு முடிவை எடுக்காமையே இருந்திருக்கலாம். மாமா இப்படி ஒரு முடிவு எடுக்கவும் தானே இப்படி. ஏதோ கஷ்டம்னா அம்மா வீட்டில் போய் உட்காருவேன், அங்கேயும் ஒரு கஷ்டம்னா இனி எங்கே தான் போவேன்? பொம்பளையா பிறந்த எவ்வளோ பாடாக இருக்குது.